பாண்டி சாரிங்க, நேற்று உங்கள்கிட்ட பேச முடியல. கார் ரொம்ப நாள் ஆச்சா லாங் டிரைவ் போய். நேற்று லாங் டிரைவ் எடுத்தது ரொம்ப டயர்டாக இருந்தேங்க, அதான் போய் படுத்துட்டேன். நல்லா இருக்கீங்களா? பேச முடியல. இன்னொரு நாள் கண்டிப்பாக சந்தர்ப்பம் கிடைக்கும்போது பேசலாம்.
நீங்கள் வாங்கெல்லாம் கூப்பிட வேண்டாம், சும்மா நீ வா போனே கூப்பிட்டா போதும். நான் உங்களுக்கு மாப்பிள்ளை முறை தான், நீங்கள் எனக்கு மாமா. நேற்றா தான் பொண்ணிட்ட கேட்டேன், அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அதான் சரி தூங்கிங்களே, ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்னு விட்டுட்டேன். இன்னொரு நாள் கண்டிப்பாக பேசுவோங்க. உங்கள் நம்பர் தாங்க, என் நம்பரு அத்தைகிட்ட கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க. எதுனாலும் பேசிக்கலாம் சரிங்களா? வேலைக்கு ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, என்ன தெரிஞ்சவங்க இருக்காங்க ஒரு ஆள் பெங்களூரில், அவர்கிட்ட வேணா சொல்லுதேன். நீங்கள் படித்த இந்த பயோடேட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு அனுப்புங்க என்ன.
ஐ பெங்களூரா? ஆ சரிங்க. சாரி, சரி சரி பாண்டி, நான் அனுப்புதேன். அம்மாட்ட இருக்க ஃபோன் நம்பரு வாங்கி ஊரில் போய் அனுப்புதேன் என்ன.
யார் சொல்லுதையா? யாரை சொல்லுத பாண்டி?
அதாம்மா, நம்ம மாதவண்ணன் இருக்காங்கல்ல, பெங்களூரில் தானே அவங்களும் இருக்காங்க. அவங்களும் ஏதோ கம்பெனியில் தானே வேலை பார்த்துட்ருக்காங்க. அதான் அவங்கள்ட்ட சொன்னால் எதுவும் வேலை வாங்கி கொடுப்பாங்கல்ல, அதே அனுப்ப சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த பையலும் அங்கே தான் நல்ல நல்ல வேலையில் இருக்கான்னு சொன்னாங்களே. ஆ அப்போ அனுப்பியா, அங்கே கொடுத்து நல்ல வேலை வேணா கிடைக்கும்ல. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் வந்த பந்தம், மயக்கம் என்ன காதல் வாழ்க.
ரெடி ஆகிட்டீங்களா? ஒரு ரெண்டு நாள் கூட இருந்துட்டு போகலாமே.
அதான் நானும் சொல்லுதேன், அவளுக்கு போகணும் போகணும் நிற்காத. சரி போயிட்டு நல்ல செய்தியாக கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்க. நல்ல செய்தியா? அது என்ன செய்தி? ஓ, அவனுக்கு வேலைக்கு சொல்லியிருந்தாங்களா, அதுக்காக இருக்குமா இருக்கும்.
சரிக்கா, ஊரில் போய் எதுனாலும் உனக்கு ஃபோன் அடிக்கேன் என்னக்கா. குலதெய்வம் கோயிலில் சாமி கும்பிட்டு தான் போகணும். அப்போ போயிட்டு வரோம் என்னக்கா.
சரிப்பா சரி, நல்லபடியாக போயிட்டு நல்ல பதிலாக சொல்லுங்க. என்ன என்ன மீனா? ஆ சரி அண்ணி சரி.
சரி பாண்டி, சாரி மாப்பிள்ள, போயிட்டு வரேன் என்ன. போயிட்டு வரேன், ஊருக்கு வாங்க கண்டிப்பாக.
ஆ கண்டிப்பாக மாமா, கண்டிப்பாக வரேன். என்ன உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வேலை வாங்கி தர்றேன். சரி, போகிற நேரம் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு போங்க.
சரிங்க அத்தை, போயிட்டு வரேன். பாண்டியை கூட்டிட்டு ஒரு நாள் வாங்க என்ன.
ஆ சரியா சரி, இங்கே தான் நாங்களும் போகிறோம், வேறு இடம் போகல. இனி வர வேண்டியது அவங்க வீட்டுக்கு.
சரி அக்கா, போயிட்டு வரேன் என்ன. பாண்டி போயிட்டு வரப்பா, வாங்க என்ன. அம்மா கூட்டிட்டு வா என்ன, இங்கேயே தானே கிடக்கீங்க, ஒரு நாள் வாங்க என்ன.
வாரம் மாமா. எங்கே எங்கே போகிறதுக்கு நீங்கள் தான் பார்க்கவே இல்லை, நேரம் சரியாக இருக்கும். அம்மா ஒத்தையில் தான் இருப்பாங்க. நம்ம காலையில் போனால் ராத்திரி தான் வருவோம். கண்டிப்பாக வாரோம் மாமா. எப்படி ஒரு மாமா அத்தை இருக்காக இன்னும் எனக்கு தெரியவே தெரியாது. சிறு வயசில் வந்திருப்பீங்க, ஞாபகமும் இல்லை. கண்டிப்பாக வரேன் மாமா ஒரு நாள்.
சரிங்க அண்ணி போயிட்டு வரேன். பாண்டி போயிட்டு வரேன் என்னய்யா. சரிம்மா போயிட்டு வானே.
சரிங்க பாண்டி, அப்போ போயிட்டு வரேன். வாங்க.
இந்தாங்க, உங்களுக்கு செடியெலாம் இந்த பையில எடுத்து வச்சுருக்கேன். போன உடனே நட்டு வச்சுருங்க என்ன.
அம்புட்டு கலர் வச்சுருக்கீங்களா? கொய்யா பழம் ரெண்டு பறிச்சு போட்டீங்களா?
கொய்யா பழம் ரெண்டு இல்லைங்க, இருபது பழம் பறித்து போட்டிருக்கேன். வச்சு ஆசீர சாப்பிடுங்க என்ன. அப்புறம் என்னைய மறந்துட மாட்டீங்கல்ல?
உங்களை போய் மறப்பனாங்க? மறக்க வேண்டிய ஆளா நீங்கள்? மறக்கவே மாட்டேன், கவலையே படாதீங்க. சரி, எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் வரணும் என்ன? அத்தையை கூட்டிகிட்டு வாங்க.
ம் சரிங்க, கண்டிப்பாக வர்றேன். இம்புட்டு நாள் இப்படி ஒரு உறவு இருக்குன்னே தெரியாதுல்ல, இனி கண்டிப்பாக வரேங்க. சரி, அப்படி குலதெய்வம் கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு போங்க, போகிற வழி தானே. என்னோடய ஃபோன் நம்பர் எதுமா தரட்டுமா உங்களுக்கு?
ஃபோன் நம்பரா? ம் இல்லை வேண்டாம், அம்மாட்ட கொடுத்துருப்பீங்கல்ல, நான் வேணால் வாங்கிக்கிறேன். ஏதாவது சரி ஏதாவது வேணா உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் தான் கொரியர் போட்டுற மாட்டீங்க.
கொரியர் போட என்னங்க, நான் உங்கள் வீட்டிலேயே கொண்டு தந்துட மாட்டேன். இங்கேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் தானே, கார் எடுத்தால் போதுமே, வந்துடலாமே.
சரிங்க, உங்கள் அண்ணி அண்ணி குழந்தையெல்லாம் வந்தால் ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். அவங்க வச்ச செடியை தான் நான் கொண்டுட்டு போகிறேன்.
சரிங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் வருவாங்க, கண்டிப்பாக சொல்லுதேன்.
சரிங்க, அப்போ நான் போயிட்டு வரேன், பார்க்கலாம்.
போராளை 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 என் கண்ணில் உள்ள கன்னி பொண்ணு போரா.
கடவுளே, உன்னை கும்பிட வந்தா எப்படியும் எனக்கு நல்லது பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். எனக்கு எதிர்பாராததுமா அக்காவே பொண்ணை தருவியான்னு கேட்டுட்டா ரொம்ப எனக்கு சந்தோஷம். உன்னை கும்பிட வந்ததில் கூட கொஞ்சம் சந்தோஷத்தோடி நான் வீட்டுக்கு போகிறேன். கடவுளே, இந்த கல்யாணம் நல்லபடியாக முடியணும். நானே எதிர்பார்க்கல. என் பொண்டாட்டிக்கு மனசையும் என் மவளுக்கு மனசையும் நீ தான் மாற்றி கொடுக்கணும். நல்லபடியாக அந்த கல்யாணம் நடக்கணும். அவங்க மாப்பிள்ளையும் பொண்ணும் சோடியா இதே கோயிலுக்கு பொங்க வைக்க கூட்டிட்டு வரணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும் கடவுளே.
கடவுளே, அப்பாவுக்கும் அவளுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கிடக்கேன். எனக்கு இங்கிட்டு பேசவா அங்கிட்டு பேசவான்னு தெரியலை, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை, என்ன நடக்க போகணும்னு தெரியலை, எப்படி போக போகுதோ பயமாக இருக்குது. பொண்ணுக்கு இன்னும் இந்த விஷயம் தெரியாது, சொன்னால் அந்த காலத்தை ஒத்துக்கவும் செய்யாது. அப்பா அம்மாவுக்கும் சண்டை வரப்போகுதா இல்லை ஊரே சிரிக்க போகுதான்னு எனக்கு தெரியலை, பயமாக இருக்குது. நீ தான் எதுவானாலும் நல்லபடியாக முடிச்சு கொடு கடவுளே. என்ற ஒன்றை எது கேட்கன்னு எனக்கு தெரியலை. என்ன இருந்தாலும் என் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கோ அந்த விஷயத்த நான் செய்வேன். அந்த காலம் மாதிரி இல்லை, அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ நல்லதுக்கிட்ட சொல்லுவோம், அவளுக்கு வேணான்னா விட்டுருவோம். அவளை அப்படிதான், நீ தான் துணையாக இருக்கணும். அப்பா அம்மாக்களும் என்ன பிரச்சனை நடக்க போகுதோ, ஊர் நார போகுதோ, என்ன ஏதுன்னு எனக்கு எதுவும் விளங்கலை. கடவுளே, நீ ஏன் துணையாக இருக்கணும்.
ஆமாம், பொண்ணையும் சேகரம் எங்க? அவளையும் கூப்பிட வேண்டியதுதானே, சாமி கும்பிட்டு போகலாம்ல.
அவள் செருப்பு ஏதோ காங்கலேன்னு தேடிட்டு கிடந்தா, வாரேன்னா போங்கம்மா வாரேன்னா வருவாளா இருக்கும். சரிங்க, அப்போ நீ வீட்டுக்கு தானே?
இல்லை மீனா, இந்த பக்கத்தில் எலுமிச்சம்பழ தோட்டம் இருக்குது, அங்கிட்டு விலை குறைச்சி தருவாங்க. நேற்றே சொல்லியிருந்தேன், அப்போ தாரேனேன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் நான் போய் வாங்கிட்டு வரேன். நீ அங்கிட்டு உட்காந்துரி கடை பக்கம் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து கிளம்பிடுவோம் என்ன?
ஆ சரிங்க, எலுமிச்சம்பழம் கூடனாலும் வாங்குங்க, ஊறுகாய் போட்டு வைக்கலாம்ல. அங்கெல்லாம் விலை கூட பத்து ரூபாய்க்கு ஒரு எலுமிச்சம்பழம் தான் கொடுக்கான். வெயில் நேரம் வர பார்த்தீங்களா?
ம் இரநூறுவாய்க்கு தான் கேட்டிருக்கேன். ஊருவாவும் போட்டுக்கலாம், அங்கே ஒரு கோயிலில் மாலையும் கட்டி கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். இரநூறுவாய்க்கு கேட்டிருக்கேன், தாரேனேன்னு இருக்கான். சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன், பிள்ளைகளை பார்த்துக்கோ என்ன.
பொண்ணிட்டாங்க நடந்ததெல்லாம் சொல்லிடுவோமா இல்லை வேணாமா? இப்போமே சொன்னால் காய்ச்சி மூச்சு நிற்பா, அதுவும் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா உடனே இலை கொடுத்துட்டியா அம்மாவிட்ட அப்படிம்பாரு. என்ன செய்ய, சரி வீட்டில் போய் பார்த்துக்கலாம்.
மாலா, இந்த அம்மாவை பாரு, இவங்க வீட்டுக்கு தான் நம்ம பொண்ணு பார்க்க போனோம்.
ஆமாங்க, இவங்க வீட்டில் தான் பொண்ணை வளர்க்க தெரியாமல் வளர்த்துக்கிட்டு கோயிலுக்கு வந்திருக்காங்க, கோயிலுக்கு.
சரி சரி வா, நீ எதுவும் பேசிகிட்டு இருக்காத. நம்ம சாமி கும்பிட தான் வந்தோம், சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவோம்.
நீங்கள் போங்க, ரெண்டு உரைக்கிறது மாதிரி ரெண்டு சொல்லிக்கிட்டு வரேன்.
சும்மா இரி, நமக்கு அவங்கள்ட்ட சண்டை போடுவது நம்ம வேலை இல்லை. நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், சாமியை கும்பிட்டுட்டு போவோம். எதுக்கு எந்தையா சொல்லிட்டு இருக்காத, வா.
அப்படி இல்லைங்க, முதையே அந்த பிள்ளைகிட்ட விருப்பத்தை கேட்டுட்டு நம்மளை கூப்பிட்ருக்கணும். எல்லாம் சரி சரி வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு பையனை கூப்பிட்டு கேவலப்படுத்தி அனுப்புறது நல்லாவா இருக்குது? ஆமே, அன்னைக்கே ஃபோன் பண்ணி பேசணும் தான் இருந்தேன், நீங்கள் சொன்னோன்னே தான் அமைதியாக போயிட்டேன். இன்றைக்கி தான் நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, இதை நான் யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் போங்க, நான் பேசிட்டு வரேன்.
என்னவோ உன் விருப்பம், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. நான் போகிறேன், வந்துரு சீக்கிரம்.
இவங்க நம்ம வீட்டில் பொண்ணைய பொண்ணு பார்க்க வந்தவங்கல்ல, இவங்களை தான் தேடிட்டு இருந்தேன். என் பிள்ளைய பிடிக்கிறேன்ட்டா போனேன், இன்னைக்கு பாரு. என்ன நல்லா இருக்கீங்களா? ஆளை தெரியுதா என்ன? ஆளெல்லாம் தெரியுது, உங்கள்கிட்ட எனக்கு பேச விருப்பமே இல்லை. ஆமாம், ஒரு பிள்ளைய பொண்ணு பார்க்க வந்துக்கிட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகிறது நல்லாவா இருக்குது? ஆ, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் அதோட அருமை தெரியும். ரெண்டு பையங்களை தானே பெற்று வச்சிருக்கீங்க, அதான் போகக்கூடிய இடத்துலலாம் பிள்ளைய நல்லா இல்லை அப்படி இப்படின்னு குறை சொல்லிட்டு போகிறீங்க. என்னது நாங்கள் சொன்னோம்மா குறை? நல்லா சொல்லுவீங்களே. பொண்ணை பார்க்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு பொண்ணுகிட்ட பையன் பேசணும்னு சொல்லி கூப்பிட மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு அப்புறம் எனக்கு எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து வச்சுருக்காங்க பிடிக்கலை அப்படி இப்படி ஆனா பூனைன்னு சொல்லி என் பையனுக்கு மனசை உடச்சி விட்டுக்கிட்டு இப்போ நீங்கள் ஒரு கதை சொல்லி விடுவீங்களோ? இந்த கதை கட்டக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. உண்மையை சொல்லிட்டா கூட பரவாயில்ல, கதை கட்டிங்கன்னா ஆ பிள்ளைய ஒழுங்காக வளர்க்க தெரியல, வாய் வேற உங்களுக்கெல்லாம். யாரை பார்த்து பிள்ளைய ஒழுங்காக வளர்க்க தெரியலன்னு சொல்லுவீங்க? கோயில்னு பார்க்கேன். ஆ, நீங்கள் பிள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்த்துக்கிட்டு உங்கள் பையனுக்கு ஏற்கனவே எந்த பிள்ளை கூடயோ கனெக்ஷன் இருந்திருக்கு, அது தெரியாமல் பொ பொண்ணை பார்க்க வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு வாயை பேசிங்க. என் பிள்ளையெல்லாம் நல்லா தான் நான் வளர்த்துருக்கேன், குறை சொல்ல வராதீங்க, போங்க அங்கிட்டு, உங்கள் மூஞ்சில் முழிக்கிறதே பாவம். யார் வளர்ப்பை பற்றி தப்பாக பேசுவீங்க? செய்யதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஆம்பளை பிள்ளைக்கு மேலே பழியை போடுவீங்க. தப்பு பண்ணா தப்பு பண்ணுன்னு ஒத்துக்கிடுங்க முத. என்ன பொம்பளை உங்கள் மகளுக்கு நீங்கள் எவ்வளோ அங்கே எவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சா எங்களுக்கு என்ன? கூப்பிட்டு வச்சு கேவலப்படுத்தீங்களா? அதான் பேசுவேன் நான் உங்கள்கிட்ட இப்போ. இந்த பாருங்க, கூப்பிட்டு வச்சு கேவலப்படுத்தக்கூடியதெல்லாம் எங்கள் வேலை இல்லை. அன்னைக்கே உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி நாலஞ்சு கொடுக்கணும்னு தான் நினச்சேன். என் வீட்டுக்காரர் சொன்னாருன்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக தான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலை. இல்லாட்டா நடந்ததே வே நடந்திருக்கதே வேற. உங்கள் மகளை எங்க? உங்கள் மகளை கூப்பிட்டு கேட்டால் உண்மை இப்போ தெரியும். உங்கள் மகளை எங்க? என் மகளை கூப்பிடுறதெல்லாம் இருக்கட்டு, உங்கள் மகனை முத எங்க? அவனை கூப்பிடுங்க, அவனை கூப்பிட்டு கேளுங்க, அப்போ தெரியும் உண்மை. என் மகளையெல்லாம் கூப்பிட்டு பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
இங்கே பாருங்கள், உங்கள் மகளுக்கு நீங்கள் ரொம்ப செல்லம் கொடுக்கீங்க. லாஸ்ட்டு உங்களை கேவலப்படுத்தி நடுத்தரில் நிப்பாட்டுகளா இல்லையான்னு மாத்திரம் பாருங்கள். ஆ அன்றைக்கி என் பையன்கிட்ட பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு எனக்கு ஏற்கனவே எங்கள் அத்தை பையன் கூட பேசி வச்சுருக்காங்க. அவனுக்கும் எனக்கும் தான் கல்யாணம், இன்னும் மூணு மாதம் கல்யாணம் இருக்குது. வீட்டில் சின்ன சண்டை, அதனால தான் இப்போதைக்கு எங்கள் அப்பா கோபத்தில் மாப்பிள்ளை பார்த்துருக்காரு. எப்படி நாங்கள் நாங்கள் இன்னும் இல்லாட்டா ஒரு நாள் கண்டிப்பாக சேர தான் போகிறோம், நீங்கள் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருங்கன்னு மாப்பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கா. அதை கேட்டு தான் அவன் என் மனசும் உடஞ்சி போச்சு. அவ்வளோ நல்லா பிடிச்சிட்டா சரிங்க நல்லா இருங்க அப்படின்ட்டு வந்துட்டான். இதை என் மகன் என்கிட்ட மூணு மாதமாக சொல்லவே இல்லை. அப்புறம் அவன்கிட்ட ரொம்ப திருகி திருகி கேட்டதுக்கப்புறம் தான் அவனே உண்மையை சொன்னான். ஒருவேளை இருக்கலாமோ, பொண்ணு பிள்ளைங்க எப்படி வந்துட்டு இப்படி கேவலப்படுத்தி போட்டுச்சே நம்மளை. இருக்கலாம், அவன் இந்த பொம்பளை சொல்லதெல்லாம் உண்மைதான். ம் நம்மள்ட்ட கூட வச்சு சொல்லலையே. ஐயோ இங்கே பாருங்கள், என் மகன் அப்படிலாம் பேசியிருக்க வாய்ப்பு இருக்காது. சரி, உங்கள் மகனுக்கு நல்ல பொண்ணாக பார்த்து வைங்க. எதுவும் கோவத்தில் ஏதாவது பேசுனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ புரியுதா யார் மேலே தப்பு இருக்குன்னு? புரிஞ்சு பேசுங்க. பிள்ளைங்கள வீட்டில் புரிஞ்சு நடந்துக்கோங்க. நீங்கள் பாட்டு ஒன்று பார்க்கவும் அதுக ஒரு மாப்பிள்ளையை பார்க்கவும் இதெல்லாம் நல்லாவா இருக்குது? என்னவோ நாங்கனால சரி போட்டுன்னு விட்டுட்டோம். வேறு யாராவதுனா கண்டிப்பாக சண்டை வந்து உங்களுக்கு கேவலம் தான் ஆயிருக்கும் குடும்பத்தில். நாங்கள் ஒரு குடும்பத்தை கேவலப்படுத்தக்கூடாத அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் புரோக்கர்கிட்ட சொல்லி புரோக்கர்கிட்டயே முடிச்சிட்டோம். இனி அது பிள்ளைக்கு பிடிச்சவனை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைங்க. இந்த பொண்ணு ஏன் இப்படி வந்துட்டா? ச்சே, இந்த பொண்ணியை நம்ம எப்படி நினச்சோம், இப்படியா கேவலப்படுத்துது? மூணாம் மனுஷங்கிட்ட இப்படி தானே இந்த பொம்பளை ஊரெல்லாம் சொல்லியிருப்பா. ஆ இந்த கழுதையும் இப்படி வந்துட்டு இவளை என்ன சொல்லனா பார்த்துக்கிட்ட அவளை. என்னம்மா நானும் வரேன்னு சொன்னோம்ல. சரி நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன், இங்கே இருந்துக்கோங்க. அங்கே பக்கத்தில் எலுமிச்சப்பழ தோட்டம் இருக்குன்னு சொன்னார்ல அப்பா, போய் ரெண்டு எலுமிச்சங்காய் பிடிங்கிட்டு வரேன். எலுமிச்சங்காய் பிடுங்க போறியா? எலுமிச்சங்காய் இருக்கு உனக்கு. சேகரு, அங்கே லக்கேஜ் எல்லாம் வெளியே இருக்கு பாரு, எடுத்து காரில் வை. அப்பா அங்கே நிற்கிறான், உன்னை கூப்பிட்டாரு, இப்போ என்னன்னு கேட்டுட்டு வாயான்.
இப்போ கிளம்ப வேண்டியதுனம்மா. அப்பா அங்க?
அப்பா ஏதோ யாரையோ பார்க்கணும்னு சொல்லிட்டு போச்சு, கூப்பிட்டாரு. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஆலமரம் இருக்குல்ல, அங்கிட்டு தான் நிற்கிறான், போவியான். சரிம்மா, அப்படியே போய் நானும் சாமி கும்பிட்டுட்டு வரேன், இருந்துக்கோங்க. எங்கிட்டு போய் சாமி கும்பிட போற? இருடி இங்கிட்டு. என்னம்மா நேற்றுலேருந்தே நேற்று ராத்திரிலேருந்தே ஒரு மாதிரியாகவே இருக்க, கோங்கோமாக பேசுத, ஏன் என்னாச்சு? ஊர் எதுவும் பிடிக்கலையே என்ன? ஊரை பிடிக்கலையா? ஊரை வாயை மூடிட்டு இருந்துக்கோ, பார்த்துக்கோ, இல்லை நடக்குது வேற. ஏம்மா கோபப்படுத? சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுதுனே, என்ன என்ன விஷயம் சொல்லு, சொன்னால் தானே தெரியும். சொல்லுதேன்டி சொல்லுதேன், கோயில்னு பார்க்குதேன், வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் எதுக்கு கச்சேரி உனக்கு? என்னம்மா கச்சேரிங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்குங்க, சொன்னால் தானே விளங்கும். நீ ஏன் மனசில் வச்சுருந்தேன்னா? சரி, நீ எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்தே சொல்லு, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வாரேன்.